வணக்கம் எல்லாருக்கும். இப்போ தும்னையில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்டர்வியூக்கு வந்து போன 27ஆம் தேதி, ஜனவரி 27ஆம் தேதி வந்து இன்டர்வியூ நடத்த சொல்லி கிராம ஊராட்சி செயலாளருக்கு வந்து இன்டர்வியூ நடத்த சொல்லி ஆர்டர் வந்துருச்சு. அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து இந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து கவர்மெண்ட் வந்து மதித்து இன்டர்வியூ நடத்துவாங்களா, நடத்த மாட்டாங்களா, இல்லை அவங்க எதுவும் அப்பீல் போவாங்களா, அப்புறம் ஒரு சில யூடியூப் சேனலில் வர்ற சில தற்குறிகளோட தவறான கருத்துக்கள், நேர்காணல் நடத்த சொல்லி வந்ததுக்கப்புறம் தீர்ப்பு என்ன, இதை பற்றிலாம் நம்ம வந்து இப்போ வரிசையாக நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து மதித்து அதை செயல்படுத்தலை அப்படின்னா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து யார் வேணாலும் போடலாம். ஒருவேளை யாரும் போடலைன்னா நீதிமன்றமே முன் வந்துமே அதை செயல்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடியும். ஸோ நம்ம கண்ணில் பட்ட ரெண்டு வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டு வழக்குகளை பற்றி தான் இப்போ நான் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஏப்ரல்லே வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துருந்துருக்கு. ஒரு பதவி உயர்வு பட்டியலில் வந்து ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் வந்து பேரை சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து செயல்படுத்தாததுனால வந்து அதுக்கு வந்து ஜனவரி 12ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் ஜனவரி 12ஆம் தேதி தமிழக உள்துறை செயலாளர் மற்றும் டிஜிபியை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஆஜராக சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு வழக்குங்களா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கேஸு. திருப்பரங்குன்றம் கேஸு எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சுன்னு. ஒரு உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஒருத்தர் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் திருப்பரங்குன்றம் மலையில் வந்து விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு சொன்ன ஆர்டரை வந்து யாருமே மதிக்கலை. மதுரை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சிட்டாரு. ஸோ அவர் தடை உத்தரவு பிறப்பிச்சதுனால அவங்களுக்கு கீழே இருந்த எல்லா எஸ்பிலேருந்து எல்லா அதிகாரிகளும் அதை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அது வந்து கோர்ட்டுக்கு அந்த வழக்கு வந்தது. ஸோ இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வந்து எஸ்பியிலேருந்து போலீஸ் கமிஷனர்லேருந்து எல்லாருமே வந்து இதில் மன்னிப்பு வழங்கப்படுங்கிற மாதிரி போயிடுச்சு. ஆனால் வந்து மாவட்ட கலெக்டருக்கு மட்டும் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி நீதிபதி தரப்புலேருந்து சொல்லப்பட்டு, உங்களுக்கு யார் ப்ரெஷர் கொடுத்தா, யார் இதை பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலில் இஷ்யூ ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி பெரிய ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருந்துச்சு. இந்த இஷ்யூ வந்து பெரிய லெவலில் அரசியல் வட்டாரங்களுமே பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. ஸோ இது ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த பிரச்சனையில வந்து இந்த படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து என் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் நான் இதெல்லாம் அப்படி 144 தடை உத்தரவு பிறப்பிச்சேன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் சைட்லேருந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வழக்குகளை மென்ஷன் பண்ணி நான் கிராம ஊராட்சி செயலாளருக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது ஒரு சாதாரணமாக வந்து நீதிமன்றம் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டு அந்த கோர்ட் ஆர்டர் எடுத்து நம்ம அதை பண்ணிக்கலாம், பண்ண மாட்டோம், பண்ணாமல் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. இன்னொன்று, நமக்கு சாதகமாக இந்த பிரச்சனை ரீசெண்டாக நடந்த காரணத்தினால அவங்க அந்த மாதிரி கிராம ஊராட்சி செயலாளருக்கு மாதிரி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு குறைவுன்னு சொல்கிறத காட்டிலும் வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா பொதுவாகவே சும்மா பண்ண முடியாது, பண்ணால் பெரிய பிரச்சனை ஆயிரும். இந்த பிரச்சனை வேறு ஆல்ரெடி போயிட்டு இருக்கிறனால மறுபடியும் அதில் போய் மாட்ட மாட்டாங்க. ரெண்டாவது, வேலை சம்மந்தப்பட்டது அவ்வளோ பெரிய பிரச்சனையும் கிடையாது. பொலிட்டிக்கலாக வந்து அவங்க வந்து ரொம்ப கோர்ட் ஆர்டர் மதிக்காமல் பண்ணுற அளவுக்கு அது ஒரு பெரிய இதே கிடையாது. இந்த பதவி உயர்வு அந்த ஒரு கேஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நம்ம கேஸ் நம்பர் டீட்டெயில் தெரியல, நம்பர் தெரிஞ்சால் அதை செக் பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் வரிசை இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கையில இந்த மாதிரி சின்ன ஒரு வேலைக்கான உள்ள சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து கோர்ட் ஆர்டர் மதிக்காமல் செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பண்ணாங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்த பிரச்சனையோட சேர்த்து அதுவும் பெரிய பிரச்சனை ஆயிரும். எலெக்ஷன் வர வரப்போது கவர்மெண்ட்டுக்கு பெரிய ட்ராபேக் ஆயிரும். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் வந்து அந்த கேஸ் டீட்டெயில் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. அந்த கேஸ் டீட்டெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெஸ்பாண்டன்ஸ்னு சொல்லி சேர்த்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் கமிஷனர், இந்த மாதிரிலாம் ரெஸ்பாண்டன்ஸ்னு சொல்லிட்டு 1 2 3 சேர்த்துருப்பாங்க. அது யார் யாரெல்லாம் சேர்த்துருக்காங்களோ அவங்க மேலே தான் முதல்ல போய் பிரச்சனையாகும். அவங்கள நேரில் ஆஜராக சொல்லுவாங்க, அவங்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை அவங்க மேலே எடுக்க சொல்லுவாங்க. அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ யாராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத தலைவலி. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அதை நடத்துறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர வேறு எதுவும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, அவங்க நினச்சா அப்பீல் போகலாம். அப்பீல் வந்து கோர்ட்டு வந்து சிங்கிள் நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தானே அது. அது டிவிஷன் பெஞ்சுக்கு வந்து 2 நீதிபதி இருக்கிற அப்பீலுக்கு போகலாம். அப்பீலுக்கு போகிறதா இருந்தால் நேரம் போயிருந்துருக்கணும் அவங்க. ஆனால் அவங்க வந்து அப்பீல் வந்து போகலை. அப்பீல் போனாலுமே அவங்களுக்கு ட்ராபேக் ஆயிருங்கிறனால என்ன எதனால் ட்ராபேக் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, பழைய வீடியோவில் அந்த கேஸ் டீட்டெயில் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தான் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். 2 உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை வந்து மேற்கோள் காட்டி தான் அந்த மாண்புமிகு நீதிபதி புகழேந்தி வந்து அந்த தீர்ப்பை கொடுத்திருந்தார். அந்த 2 உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுமே பீகார் மாநிலத்திலேயோ ராஜஸ்தான் மாநிலத்திலேயோ இதே சம்மந்தப்பட்ட வேலைகளை வந்து நாள் கடத்தி வருடக்கணக்காலாம் கடத்திலாம் அந்த வேலைகளை வந்து போட்டதுனால உச்சநீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவிச்சுலாம் அதுக்கு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வழக்கில் மேற்கோள் காட்டி தான் பொதுவாகவே ஒரு வழக்கில் வந்து இன்னொரு வழக்கை ஜட்ஜ்மெண்ட் மேற்கோள் காட்டி போட்டுட்டாலே அந்த வழக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். ஸோ இது வந்து 2 நீதிபதிக்குமே போனாலுமே இவங்களுக்கு தான் கடைசியில் பேக் ஃபயர் ஆயிரும். அது இன்னும் அசிங்கமாக போயிடும். போயிட்டு கேஸ் போட்டு அப்பீல் போயிட்டு அது எதுவும் ஆச்சுன்னா அவங்களுக்கு சொதப்பலாச்சுன்னா அவங்களுக்கு தான் பெரிய பேக் ஃபயர் ஆகும். ஸோ அதனால் அப்பீலுமே அவங்க போகலங்கிறது நல்லா தெரியுது. ஸோ அப்பீலும் போகல, கோர்ட்டாடையும் கண்டிப்பாக மதிச்சிருவாங்க. ஸோ பிப்ரவரி 24க்குள்ளே வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளரோட இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் யாரும் பயந்துக்காதீங்க. இப்போ குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, ஒரு கேஸ் வந்து பெண்டிங்கில் வந்து நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. அந்த கேஸ் டீட்டெயிலை பற்றிலாம் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த கேஸை பற்றி யாரும் பயந்துக்காதீங்க, அதை ஒரி பண்ணிக்காதீங்க, அந்த கேஸ் நிற்காது அப்படிங்கிற டீட்டெயிலாம் சொல்லியிருந்தோம். அந்த கேஸை வச்சு இப்போ ஒரு தற்குறி ஒரு சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதை வச்சு தான் வந்து இப்போ எல்லாரும் பயந்துட்டு இருக்கீங்க. ஸோ அது சம்மந்தமாகவும் நான் பேசணும் தான் மெயினாக அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் டிசம்பர் மாதம் இந்த இன்டர்வியூ வந்து போஸ்ட் போன ஆனதுக்கப்புறம் எதனால் இது நின்றுச்சுன்னு யாருக்கும் சரியாக தெரியல. ஒரு நியூஸ் பேப்பர்லேயுமே ஒரு தவறான தகவல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு, நீதிமன்ற இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு போக போக எதனால் வந்து நிப்பாட்டி வச்சாங்கன்னு தெரிய வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த டைமில் யாருமே வந்து கேஸ் டீட்டெயில் யாருமே போஸ்ட் பண்ணல. நம்ம ஒரு மாதம் கழிச்சு எதர்ச்சியாக வந்து நம்ம சில சர்ச் பண்ணி பார்ப்போம்னு வெப்சைட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நிறைய கேஸ் டீட்டெயில் கிடச்சிது. நம்ம சேனலில் தான் மொத மொத போஸ்ட் பண்ணோம். அதை பற்றி கேஸ் நம்பர் எதையுமே ஹைட் பண்ணாமல் தான் போட்டோம். உங்களுக்கு ஒன்ஸ் கேஸ் நம்பர் கிடச்சிருச்சுனாலே அதை வச்சு நெக்ஸ்ட் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வெப்சைட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடும். அந்த கேஸ் பிடிஎஃப் வச்சு அந்த நீதிபதி யார் அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் அடுத்தடுத்த கேஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து சில யூடியூப் சேனலுமே அடுத்தடுத்த கேஸுமே எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ மோஸ்ட்லி 2 நீதிபதி தான் அந்த வழக்குகள் அதிகமாக விசாரிச்சதுனால அந்த நீதிபதிகளோட பேரை வச்சு, இல்லை அதில் இருக்கிற சில பேர் இருக்குல்ல, அந்த நேம்ஸ்லாம் இருக்கும் ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்துன்னு, அதை வச்சு சர்ச் பண்ணி அந்த மாதிரி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நமக்கும் சொந்தமானது கிடையாது, பொதுவாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிற ஒன்று தான், யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் போடலாம். பட் ஆனால் நம்மளோட வீடியோ அதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சிச்சு. ஸோ மெயினாக எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு யூடியூப் சேனல் தான் வந்து நம்ம போகிற வீடியோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்து பார்த்து எடுத்து போட ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் அவனுமே அந்த 2 நீதிபதியோட வழக்கு மட்டும் எடுத்து எடுத்து போட ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே, அதுவும் யாரோ ஒரு 100-200 பேர் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல் தானே. ஸோ இப்போ அது பிரச்சனை கிடையாது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு வழக்கு வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வழக்கோட டீட்டெயிலே எனக்கு இந்த ஒரு சப்ஸ்கிரைபர் மூலியமாக வேற ஆள் மூலியமாக தான் கிடச்சிது. அது வந்து பார்த்தீங்கன்னா 2 நீதிபதி இருக்கிற வேற நீதிபதிகளோட விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கு. ஸோ அதை வந்து யாரும் அதிகமாக பார்த்துறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஸோ அதையுமே நான் கேஸ் நம்பர் ஹைட் பண்ணாமல் போட்டதுக்கு காரணம் வந்து அது முக்கியமான கேஸ், எல்லாருமே அந்த கேஸ் நம்பரை வச்சு ஃபாலோ பண்ணிக்கிருவீங்க என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுனால தான் போட்டிருந்தேன். ஸோ இந்த தற்கூரி வந்து அந்த கேஸ் நம்பரை என்னோட சேனலில் நான் வீடியோ போட்டு 2 நாளைக்கு அப்புறம் அதை பார்த்துட்டு நேற்று என்ன ஈவினிங் என்ன வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னா, என்னன்னே தெளிவாகவே அதை பற்றி பேச தெரியாமல் தும்னையில் வந்து கிராம ஊராட்சி செயலாளர் வேலை நடைபெறவே நடைபெறாது, இன்டர்வியூ இனிமேல் அவ்வளோதான், இனிமேல் எலெக்ஷன் முன்னாடின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காக எவ்வளவோ ஆசையோடு காத்துட்டு இருக்கிறவங்க இன்டர்வியூ எப்போ நடக்கும்னு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி போட்டு வந்திருக்கான் அந்த தற்கூரி. அவன் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கடைசி எண்டில் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, இன்டர்வியூ நடக்கும்னு நான் சொல்லலாம், நடக்காமலும் போகலாம், எப்படி வேணாலும் தீர்ப்பு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ உனக்கே டவுட் இருக்குது அப்படின்னா நீ எதுக்கு அந்த மாதிரி தும்னையில போடுற? வீடியோவோட ஸ்டார்டிங்லேயும் அதே மாதிரி தும்னையில போட்டிருக்கிற மாதிரி இன்டர்வியூ கண்டிப்பாக நடக்காதுன்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறான். ஆக மொத்தத்தில் அவனோட சேனல் தயவு செஞ்சு இக்னோர் பண்ணிருங்க. அவனோட சேனலில் பேசுகிறது எல்லாமே ஒரு மென்டல் அஃபெக்டான அவன் பேசுகிற மாதிரியே தான் அவன் பேசுறது எல்லாமே. அவன் வெறும் வியூஸ்க்காக மட்டும் தான் சேனல் நடத்திட்டு இருக்கான். மற்ற சேனலில் காப்பி பண்ணி, குறிப்பாக அந்த கேஸ் நான் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னோட சேனல்ஸ் அதிகமாக காப்பி அடிச்சு தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கான். ஸோ எதுக்காக இந்த டாப்பிக்கே நான் ரொம்ப நேரம் பேசுகிறேன் அப்படின்னா, அவன் வீடியோஸை யாரும் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, இக்னோர் பண்ணிடுங்க. இந்த கேஸ் அந்த கேஸுமே இன்றைக்குமே ஹியரிங் வருது, அந்த கேஸ் வந்து நிற்காது. எதனாலன்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கு முந்தின கடைசியாக இதுக்கு முந்தின ஒரு வீடியோக்கு முந்தின வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதில் டிஸ்கிரிப்ஷனில் 3 ஜிஓவுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த 3 ஜிஓவையும் பேஸ் பண்ணி தான் அந்த கேஸே நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த 2006 ஜிஓ நடைமுறைப்படுத்த சொல்லி தான் போட்டிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். அந்த கேஸ் நிற்க, அது வந்தாலும் தள்ளுபடி ஆயிரும், ஸ்டே ஆர்டர்லாம் ஆகாது, பயப்படாதீங்க.
24ஆம் தேதிக்குள்ளே இன்டர்வியூ வந்து கண்டிப்பாக நடைபெற்றும். ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தைரியமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தற்குறி போகிற சேனல்ஸ்லாம் இக்னோர் பண்ணுங்க, தயவு செஞ்சு பார்க்காதீங்க. சும்மா வெறும் ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் எடுத்துகிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டு போகிறவன் சேனல்லாம் 4000 5000 பேர் பார்க்குறீங்க. டீட்டெயில்ஸ் நம்மளாம் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி போடுறோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வியூஸ் பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் நடந்துக்குவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் வருது. ஸோ யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்களே முடிவு பண்ணிங்க. ஸோ இந்த வேலை சம்மந்தமாக யாரும் பயப்படாதீங்க. ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் வந்து மோட்டிவேட்டாக அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் நிறைய கலெக்ட் பண்ணி எனக்கு வீடியோ போடுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங், thank you for your support.